என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றினால் மீண்டும் இணைய தயார் சொல்கிறார் டிடிவி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோயிலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஜீயரை தனியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றது தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். அவர் நேர்மையான நல்ல மனிதர். வெற்றி பெற்றதற்கு தனது வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். நாகேந்திரனை பொறுத்தவரை எனக்கு தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர் என்றும் நான் வெளியேறுவதற்கான காரணத்தை அனைத்தையுமே ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நயினார் நாகேந்திரன் என்டிஏ கூட்டணியில் இணைய அழைப்பு விடுப்பதாக கூறிய நிலையில் என்னுடைய தொலைபேசி எண் அவரிடம் உள்ளது. அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னிடம் பேசலாம் என்றும் கூறினார். அமைச்சர் செங்கோட்டையன் அமித்ஷா சந்தித்தது குறித்த கேள்விக்கு அவர் முயற்சிக்கு தனது வாழ்த்துக்கள். அது கண்டிப்பாக வெற்றி பெறும். எந்த துரோகத்திற்காக நாங்கள் கட்சி தொடங்கினோமோ, எங்களது தொண்டர்கள் பாதிக்கப்பட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாரோ அந்த துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய நபர்களில் யார் மீது கோபம் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய ஒரு நபரும் மற்றும் அவரை சார்ந்தவர்களைத்தான் நாங்கள் ஏற்கவில்லை. மேலும் என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமியை தவிர முதலமைச்சர் வேட்பாளர் யாரை நிறுத்தினாலும் கூட்டணியில் மீண்டும் இணைய தயார்.